வீணையும் ஆணையும் சிறுகதை ஆசிரியர் விக்ரமன் அவர்கள். அப்பா, உங்கள் கையாலே வீணையின் இனிய நாதத்தை எழுப்பக்கூடாதா? நாதம் இழந்து நிற்கும் இந்த இல்லத்துக்கு புத்துயிர் அளிக்கக்கூடாதா என்றாள் பத்மா வீணையை சுமக்க முடியாமல் சுமந்து வந்து. ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்து இருந்த வரதராஜுலு மூக்கு கண்ணாடியை கலற்றி கொண்டே பெருமூச்சு விட்டார். அவரது கை விரல்கள் நடுங்கின. அதை ஆவலுடன் கை நீட்டி வாங்கிக் கொள்ளுவதற்கு பதிலாக அவர் கைகள் குறுகி பின்னி பின்னுக்கு இழுத்து கொண்டன. வீணை வரதராஜுலு நாயுடு என்றால் 22 வருடங்களுக்கு முன்பு பிரசித்தம். இதே ஊரிலே அவர் காலட்சேபம் செய்து வந்தார். அவருடைய விரல்கள் வீணை தந்திகளின் மீது லாவகமாக நர்த்தனமாடி எழுப்புகின்ற இனிய நாதம் கேட்போரை பரவசப்படுத்தும். ஆனால் அதிர்ஷ்டம் அவருக்கு துணை செய்யவில்லை. வீணையை ஜீவனாக கருதிய அவர் குடும்பத்தை பற்றியே கவலை கொள்ளவில்லை. அதிகாலையில் சிஷ்யர்களுக்கு வீணையை கற்றுக் கொடுக்க அமர்ந்தாரானால் நேரம் போவதே அவருக்கு தெரியாதாகவே அநேகமாக பகல் சாப்பாட்டுக்கே வழியிராது. அவர் மனைவி பங்காரு அம்மாளுக்கு கோபம் கோபமாக வரும். வீணையின் நாதம் அவள் செவிகளில் வீழ்ந்து ஆத்திரத்தை மூட்டும். சமையல் அறையின் நிலைப்படி அருகே அமர்ந்து தாழ்வாரத்தை தன் கணவர் வீணையில் லயித்து இருப்பதை பார்க்கும்போது அவளுக்கு ஆத்திரம் பொங்கும். சிஷ்யர்கள் சென்ற பின் வரதராஜுலு குளித்து விட்டு வருவார். பின்னர் போராட்டம்தான். தன் ஒரே பெண்ணான பங்காருவை வரதராஜுலுவுக்கு கொடுக்கும் பொழுது தன் பெண் இப்படி கஷ்டப்படுவாள் என்று கேசவலு நாயுடு எதிர்பார்க்கவில்லை. தாசில்தாராக பெரும் அந்தஸ்துடன் இருக்கும் அவர் தன் மகள் இப்படி கஷ்டப்படுவதை விரும்பவில்லை. ஆயினும் என்ன செய்வார்? அன்று குழந்தை பத்மாவுக்கு கடும் ஜுரம். பங்காரு எங்கிருந்தோ எட்டனா கடன் வாங்கி வந்தாள். குழந்தைக்கு பழம் வாங்கி வரவென்று கடை தெருவுக்கு போன வரதராஜுலு கடையிலே புதிய வீணை தந்தி வந்திருப்பதை கண்டார். 2 நாட்களாக தந்தி அறுந்து போய் மீட்ட வழியில்லாது தவித்து கொண்டு இருந்த அவர் உடனே அதை வாங்கிவிட்டார். களிப்பு மிக வீடு வந்த வரதராஜுலு வீணையை எடுத்து வைத்து தந்தியை கட்டுவதில் ஈடுபட்டார். பங்காருவுக்கு கோபம் கோபமாக வந்தது. ஆவேசம் வந்தவள் போல கூவினாள். வரதராஜுலுவை சபித்தாள். வீணையை சபித்தாள். வீணை கற்க வரும் வரதராஜுவின் சிஷ்யர்களை சபித்தாள். வரதராஜுலு மௌனமாகவே இருந்தார். ட்ரிங் ட்ரிங் என்று சரி பார்ப்பதற்காக அவர் மீட்டும் வீணை ஒலி பங்காருவின் ஆத்திரத்தை இன்னும் அதிகப்படுத்தியது.
வீடு குழந்தை என்பது உங்களுக்கு மறந்து போய்விட்டதா? பங்காரு கணவனுக்கு எதிரே வந்து நின்றாள். வரதராஜுலு மௌனமாக தலை நிமிர்ந்தார். ஏன் இப்படி ஆத்திரப்படுகிறாய்? குழந்தைக்கு பழம் இல்லாததும் வீணைக்கு தந்தி இல்லாததும் எனக்கு சமமாகவே பட்டது. பங்காரு, இதுவும் முக்கியம்தானே என்றார் மெதுவாக. அதை கேட்டதுதான் தாமதம். பங்காருவின் கட்டவிழ்ந்த உள்ளம் வீணையை தன் பரம சத்ருவாக கருதியது. டங் டங். அடுத்த நிமிஷம் வீணை தந்திகள் தாறுமாறாக அறுந்து தொங்கின. வரதராஜுலு இதை எதிர்பார்க்கவில்லை. மனைவி ஆரம்பத்திலிருந்தே வீணையை வெறுத்து வந்தாள் என்பது அவர் அறிந்த விஷயமே ஆயினும் இன்று உச்ச நிலையை அடைந்த இந்த கோர நாடகம் அவரது ஜீவனையே குலுக்குவது போல இருந்தது. நாயுடு மெல்ல எழுந்து பங்காரு என்று கம்பீரமான குரலில் அழைத்தார். ஆத்திரத்தில் இன்னது செய்கிறோம் என்று தெரியாமல் செய்துவிட்ட பங்காருவின் துடிப்பு அப்பொழுதும் தணியவில்லை. என்னை கூப்பிட வேண்டாம். இந்த வீட்டின் அமைதியை குலைக்கும் அந்த வீணை ஒழிய வேண்டும், அல்லது நான் போக வேண்டும். பங்காருவின் ஆத்திர உரை தணிவதற்குள் வரதராஜுலு உணர்ச்சியுடன் பேசினார். வேண்டாம், நீ ஏன் போக வேண்டும்? உனக்கு வேண்டுவது பணம். அந்த பணத்தால் சிருஷ்டிக்கப்படும் குடும்ப அமைதி. அவை இரண்டும் ஏற்படும் வரையிலும் இந்த வீணையை மீட்டும் நான் இதை தொட்டு நாதம் எழுப்ப மாட்டேன். வீணையின் மீது ஆணையாக. அவர் வாக்கியத்தை முடிக்கக்கூட இல்லை. அதற்குள்ளாக ஆணையை நிறைவேற்ற வேண்டி அவர் கால்கள் நடக்கலாயின. பங்காருவுக்கு ஒரு விதத்தில் சந்தோஷம்தான். கணவர் சொன்ன சொல் தவற மாட்டார். ஆணை வேறு இட்டிருக்கிறார். குடும்பம் அமைதியாக நடக்க கட்டாயம் பணம் தேடி வருவார் என்று எண்ணினாள். ஆனால் வரதராஜுலு வரவே இல்லை. வாரம் ஓடியது, வரவில்லை. மாதங்கள் கடந்தன, வரவில்லை. ஆணையிட்டு சென்று ஓராண்டும் பூர்த்தியாகிவிட்டது, வரவே இல்லை. தைரியமாக இருந்த பங்காருவின் உள்ளத்திலே கலக்கம் தோன்றியது. அப்பா அப்பா என்று ஏங்கும் குழந்தை பத்மாவின் முகம் அவள் உள்ளத்தில் கலக்கத்தை இன்னும் வளர்த்தது. பணம், அமைதி எதுவும் அவளுக்கு பெரிதாக தோன்றவில்லை. தனக்காக கணவர் வராவிட்டாலும் குழந்தையின் நலத்துக்காகவாவது வரட்டும் என்று விரும்பினாள். வீணை அவள் எதிரே வந்து நின்றது. வீணையை பழித்த அந்த சொற்கள் வந்து நின்றன. கணவரின் ஆணை வந்து நின்றது. எல்லாமாக சேர்ந்து அவளை சுற்றி அவளுடைய உள்ளத்தை வண்டாக துளைக்க ஆரம்பித்தன. அந்த வீட்டிலே இருக்க அவளுக்கு பிடிக்கவில்லையாகவே கதவை பூட்டி கொண்டு தந்தையின் வீடு நோக்கி குழந்தையுடன் கிளம்பினாள். வரதராஜுலு சென்ற இடமே தெரியவில்லை. அவரை இங்கே பார்த்தேன், அங்கே பார்த்தேன் என்று சிலர் சொல்லுவார்களே ஒழிய அவரது சரியான இருப்பிடம் யாருக்குமே தெரியவில்லை. ஊரை விட்டு கிளம்பிய வரதராஜுலு ஒரு வாரம் வரையிலும் சென்னையிலே சுற்றி கொண்டிருந்தார்.
பிறகு மலேயா போகும் ஒரு குடும்பத்துக்கு அறிமுகமானார். அந்த குடும்பத்து 2 குழந்தைகளுக்கு பாட்டும் பாடமும் சொல்லித்தரும் வேலை அவருக்கு கிடைத்தது. தனக்கு வீணையும் தெரியும் என்று சொல்ல துடித்தது அவர் உள்ளம். ஆனால் ஆணை முன் வந்து நின்றது. அதனால் தெரிந்த கலைத்திறனை மறைத்து வைத்து கொண்டு பணியாற்றி வந்தார். அந்த குடும்பத்தோடு குடும்பமாக பழகிய வரதராஜுலுவினால் மனைவியையும் மகளையும் எவ்வளவோ முயன்றும் மறக்க முடியவில்லை. ஊருக்கு கிளம்பி வந்துவிடலாமா என்று கூட எண்ணுவார். கிளம்பி வந்தால் பழையபடி வீணை வரதராஜுலுவாக அல்லவா ஆகிவிட வேண்டியிருக்கும். அது கிடக்கட்டும், பணத்தை கொண்டு வந்து குடும்ப அமைதியை சிருஷ்டிக்கிறோம் என்று சொன்னோமே, அந்த வார்த்தை என்ன ஆவது என்ற எண்ணம் தோன்றி அவரை மௌனத்தில் ஆழ்த்திவிடும். ஜப்பானியர்களின் படையெடுப்பு பீதி அப்பொழுது மலேயாவை பீடித்து இருந்தது. வரதராஜுலுவை ஆதரித்த குடும்பத்தில் எல்லோரும் தாய்நாடு கிளம்ப கப்பல் ஏறிவிட்டனர். வரதராஜுலு கிளம்பி வந்தார். ஊர் வந்ததும் குடும்பத்து பெரியவர் நோய்வாய்ப்பட்டார். அந்த நோயை அவருக்கு யமனாகவும் முடிந்தது. வரதராஜுலுவுக்கு தான் எல்லோரையும் விட அதிக துக்கம். நாம் உழைத்ததற்கு கூலியாக உண்டோம், கவலையின்றி இருந்தோம். இப்படியே இருந்து மற்ற காலத்தையும் தள்ளிவிடுவதா என்ற சிந்தனையில் வாழ்ந்து இருந்த அவரை வக்கீல் தட்டி எழுப்பினார். இறந்து போன பெரியவர் தம் சொத்தை பல தர்ம காரியங்களுக்கும் உறவினர்களுக்கும் பங்கிட்டு இருந்ததைப் போல வரதராஜுலுவுக்கும் ஒரு பகுதி எழுதி வைத்திருந்தார். வியப்பும் திகைப்பும் மேலிட்ட வரதராஜுலுவினால் பதிலேதும் பேச முடியவில்லை. பேசாமல் பத்திரத்தை வாங்கி கொண்டு கண்ணீர் விட்டார். பல வருடங்களுக்கு பிறகு சொந்த ஊரை நோக்கி வந்த வரதராஜுலு தன் மனைவி மக்கள் அங்கு இல்லாததை அறிந்து மாமனாரின் ஊரை அடைந்தார். மாமனார் கேசவலு நாயுடு ரிட்டையர் ஆகி 5 ஆண்டுகள் ஆகிவிட்டிருந்தன. தம் ஒரே மகள் இறந்துவிட்ட துயரம், முதுமை எல்லாமுமாக சேர்ந்து அவரை படுத்த படுக்கையாக்கிவிட்டன. பூங்கொடி போல வளர்ந்து தாயை போன்ற சாயலுடன் கூடிய மகள் பத்மாவை பார்த்த மாத்திரத்திலேயே வரதராஜுலுவின் தந்தை உள்ளம் புரிந்து கொண்டு விட்டது. அவர் ஊரை விட்டு போகும் பொழுது பத்மாவுக்கு 2 வயது. இப்பொழுது எத்தனை மாறுதலானால்! யாருக்காக இத்தனை நாள் கண்காணாத தேசம் போய் உழைத்து நல்ல பெயர் வாங்கி பணம் சேகரித்து நாடு திரும்பினோமோ? யாருக்காக ஜீவ கலையின் மீது ஆணையிட்டு சென்றோமோ? அவள் இப்பொழுது இல்லையே. பணம் இருந்து என்ன பயன்? ஐயோ, இது என்ன வாழ்வு? இதை நினைத்த பொழுது புழுவாக துடித்தார் வரதராஜுலு. கூடத்திலே மாட்டப்பட்டு இருந்த லக்ஷ்மி படத்துக்கு அடியிலே தம் வீணை வைக்கப்பட்டு இருப்பதை கண்டார். இவர் வீணையை புரிந்து கொண்டது போல இவரை இன்னார் என்று புரிந்து கொள்ள கேசவலு நாயுடுவுக்கும் அதிகம் நேரம் பிடிக்கவில்லை.
கேசவலு நாயுடுவின் மனம் மாறிப்போயிருந்தது. மகளின் பொல்லாத சொல்லால் தான் தன் மருமகன் எங்கேயோ போய்விட்டான் என்று அறிந்து துக்கித்திருக்கிறார். இப்பொழுது இத்தனை ஆண்டுகளுக்கு பின் வரதராஜுலு திரும்பி வந்ததை அறிந்த பிறகு அவருக்கு ஆனந்தம் தாங்கவே இல்லை. படுக்கையினின்று எழுந்து உட்கார்ந்து கூவினார். வரதராஜுலு, நானும் என் மகளும் பண பிசாசாகத்தான் இருந்தோம். பணம் வரும் போகும் என்பதை நான் அப்போது அறியவில்லை, என் மகளும் அறியவில்லை. அற்புதமான கலை திறமையுடைய உன்னை விரட்டினாள். அந்த கலை ஆர்வம் உன் மகளிடமும் இருக்கிறது. ஆனால் நான் இன்னும் எத்தனை நாள் இருந்து இதையெல்லாம் கண்டுகளிக்கப் போகிறேன்? என் மகள் உன் மனைவி இருக்கும் பொழுது கட்டளை ஒன்று இட்டாள். அது நிறைவேறுமோ நிறைவேறாதோ என்று கவலையுடன் இருந்தேன். நல்ல வேளை நீ வந்துவிட்டாய். வரதராஜுலு, வரதராஜுலு, நாராயணி ராகத்திலே ராமா நீவே என்ற பாட்டை பாடுவாயே, கேட்டு ரொம்ப நாளாயிற்று, வீணையை எடுத்து பாடுப்பா என்று அவர் கூறும் பொழுது அவர் நெஞ்சு தழுதழுத்தது. வரதராஜுலுவின் கண்களிலிருந்து நீர் தாரை தாரையாக பெருகிற்று. பாடலாம், ஆசையுடன் கேட்கும் மாமாவின் ஆசை தீர பாடலாமானால் ஆணையை நிறைவேற்ற அவள் இல்லையே. வீணையை தொடுவதா தொடாமல் இருப்பதா? வரதராஜுலுவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. தம் ஜீவனான வீணையை தொடாமல் இருப்பதா? அவரால் அது முடிந்த காரியமானால் யாருக்காக ஆணையிட்டாரோ அந்த அருமை மனைவி இன்று இல்லை. அவள் மனம் சம்மதப்பட்டாலன்றி அவர் வீணையை தொடுவது என்பது இயலாத காரியம். அவர் மனம் சிந்தனையில் ஆழ்ந்தது. அப்பொழுதுதான் அவர் மகள் பத்மா வீணையை சுமக்க முடியாமல் சுமந்து வந்து தந்தையின் முன்னால் வைத்து வீணையை மீட்டுமாறு வேண்டினாள். தந்தையின் மௌனத்தையும் தயக்கத்தையும் கண்டவள், அப்பா, அம்மா சொல்லிவிட்டு சென்று இருக்கிறாள், அதை அவள் ஆணை என்றும் சொல்லலாம். அப்பா, எனக்கு அப்பொழுது வயது 5. அப்பா எங்கே, அப்பா எங்கே என்ற என் தொந்தரவு அம்மாவை இன்னுமே துக்கத்தில் ஆழ்த்திவிட்டது. இந்த வீணையை கையில் எடுத்தாள், என் முன்னால் வைத்தாள். எங்கேயோ வெளியில் சென்றாள். திரும்பி வரும் பொழுது உங்களிடம் வீணை பயின்ற சிஷ்யரை அழைத்து வந்தாள். உங்கள் குருவிடம் கற்றது முழுமையும் அவர் மகளுக்கு நீங்கள் குருவின் நினைவாக செய்ய வேண்டும் என்றாள். அன்று தொட்டு நான் வீணை பயில தொடங்கிவிட்டேன். அம்மாவின் உற்சாகமூட்டும் வார்த்தைகள் வேறு என்னை ஊக்கின. 10 வயதுக்குள் நான் மேடை ஏறி கச்சேரி செய்ய தொடங்கினேன். சிறு வயதிலேயே இத்தனை திறமை இருப்பதை அறிந்து என்னை எல்லோரும் போற்றினர். வருடங்கள் ஓடிக்கொண்டு இருந்தன.
நான் உலகமறியேன். எனக்கு வீணை கற்றுக் கொடுக்கும் பொழுது என் குரு தம் மகனுக்கும் கூடவே வீணையை கற்றுக் கொடுத்து வந்தார். எங்கள் நட்பு காதலாக மலர்ந்ததானால் என் அம்மா அந்த சமயம் நோய்வாய்ப்பட்டாள். டாக்டர்கள் எந்த நோயும் இல்லை என்றனர். ஆனால் தாயின் உடம்பு இளைத்து வந்தது. ஒரு நாள் தாய் என்னையும் தாத்தாவையும் அருகே அழைத்தாள். தான் கணவரை பணத்துக்காக துன்புறுத்தியதையும் அவமரியாதையாக நடத்தியதையும் நீங்கள் இட்ட ஆணையையும் கூறி, அம்மா குழந்தை, நீ தந்தையைப் போல வீணை வாசிக்கிறாய். உன் புகழ் ஓங்குகிறது. உனது மன எண்ணத்தை, அதாவது உன் குருவின் புதல்வன் மீது நீ ஆசை கொண்டு இருப்பதை நான் அறிவேன். உன் கல்யாணத்தையும் என் கண் எதிரேயே செய்து பார்க்க ஆசைதான். ஆனால் என்றைக்காவது உன் தந்தை இங்கு வருவார். நான் அவர் பாதத்தை நனைக்கும்படியான கண்ணீர் விட்டதாக கூறு குழந்தாய். அவரது கரத்தால் வீணையை மீட்டி இன்பநாதம் எழுப்புவதை உன் காதால் கேட்ட பிறகுதான் நீ உன் கையாலேயே வீணையை தொட வேண்டும். அதுவரையிலும் உன் காதலையும் கட்டி வைத்திருக்க வேண்டும் என்றாள். அம்மாவின் உயிர் பிரிந்தது. அம்மா எதற்காக கட்டளையிட்டாளோ எனக்கு தெரியாது. இன்று வரையிலும் அதை நான் கடைபிடிக்கிறேன். அப்பா, நீங்கள் வந்துவிட்டீர்கள், வீணையை மீட்டுங்கள் என்று கெஞ்சினாள். வரதராஜுலு மௌனமாக கண்ணீர் விட்டாரே ஒழிய ஒன்றும் பேசவில்லை. குழந்தாய், காலமாகவில்லை. ஆணையை நான் மீறவில்லை என்னும் திருப்தி என் மனதில் ஏற்பட வேண்டும். உன் தாய் தெய்வம். அவள் வாக்கை நாம் இருவரும் மீறாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றார். வரதராஜுலுவுக்கு மனக்குழப்பம் தீர்ந்த பாடியில்லை. தம் சிஷ்யனின் மகன் நந்தகோபாலனை தம் மகள் விரும்புவதை அறியும் பொழுது அவர் மனம் குதூகலித்தது. ஆனால் தாம் கொண்டு வந்த செல்வத்தை வாழ்நாள் முழுவதும் விரும்பிய மனைவிக்கு கொடுக்க முடியாமல் போய்விட்டதே என்ற வேதனை அவர் மனதுள்ளே புகுந்து அவரை மிகவும் வதைத்தது. ஒரு நாள் மாலை வரதராஜுலு வெளியில் உலாவி விட்டு திரும்பி வந்தார். படியேறும் பொழுதே வீட்டின் கூடத்தினின்று இனிய நாதம் பிறந்து வந்து கொண்டிருந்தது. சந்தடியின்றி நின்றார் வரதராஜுலு. தம் மகளின் திறமையை எண்ணி குதூகலப்பட்டது அவரது உள்ளம். அவள் தாய், அதாவது அவருடைய மனைவி, முன்பு தவறு செய்து இருந்தாலும் தன் மகளை திறமைசாலியாக ஆக்குவித்ததன் மூலமாக பரிகாரம் தேடிக்கொண்டாள் என்று எண்ணும் பொழுது அவர் உள்ளம் மகிழ்ச்சியுற்றது. லக்ஷ்மி படத்தின் எதிரே குத்து விளக்கு ஏற்றப்பட்டிருந்தது. நந்தகோபாலன் வீணையை மீட்டிக்கொண்டு இருந்தான். பத்மா இனிய குரலில் பாடிக்கொண்டு இருந்தாள். வரதராஜுலு இதை கவனித்தார். என் வாழ்க்கையில் நேராத இந்த பாக்கியம் மகளுக்காவது கிடைத்ததே. இரு நாதங்களும் ஒன்று சேர்ந்து லய கோப்பை உண்டாக்குகின்றனவே. அவர்கள் வாழ்க்கையிலும் இந்த நாதம் என்றும் விளங்க என் பணியை நான் உடனே நிறைவேற்றியாக வேண்டும்.
இவ்வாறு அவர் எண்ணி சட்டென்று உள்ளே நுழைந்தார். தந்தையை கண்ட பத்மாவும் நந்தகோபாலனும் எழுந்து நின்றனர். அவர்களை கையமர்த்திவிட்டு படத்துக்கு அதிரே இருந்த வீணையை எடுத்தார் நாயுடு. பல வருடங்களாக தொடாது இருந்த வீணை தந்திகளின் மீது அவரது நடுங்கும் விரல்கள் தாண்டவமாடின. அந்த வீட்டின் கூடம் தாழ்வாரம் எங்கும் அந்த நாதம் பரவி புத்துயிரை அளித்தது. படத்தருகே ஏற்றி வைத்திருந்த விளக்கினின்றும் ஒரு சுடரும் படத்தில் மாட்டப்பட்டிருந்த மாலையிலிருந்து ஒரு மலரும் உதிர்ந்து அந்த சுப வேளையை தெரிவித்தன. எங்கேயோ ஒலிக்கும் கோயில் மணியின் இனிய நாதம் வேறு வீணையின் நாதத்தோடு இணைந்து மங்களகரமாக ஒலித்தது. அன்பானவர்களை, விக்ரமன் அவர்கள் எழுதிய வீணையும் ஆணையும் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.